வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் புதிய பெண் பிரதமராக ஹரிணி அமரசூரிய பதவியேற்பு. நாடாளுமன்றம் இன்று இரவு கலைக்கப்படும் சாத்தியம். பொதுத் தேர்வில் போட்டியிடப் போவதில்லை என்கிறார் ரணில். தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் செல்லவும் மறுப்பு. தியாகி திலீபனின் நினைவு சுமந்த ஊர்தி பவனி ஆரம்பம். வவுனியாவில் அஞ்சலி நினைவேந்தல். தமிழ்நாட்டின் அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படும் என்கிறார் ஸ்டாலின். துணை முதல்வர் குறித்து மறைமுக கருத்து. லெபனான் மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதல். 35 சிறார்கள் உட்பட 492 பேர் பலி.
இனி விரிவான செய்திகள். தியாகி திலீபனின் 12 நாள் தியாக அறவழித்தடத்தின் 10ஆம் நாள் இன்றாகும். அகிம்சை குறித்து பெருமைப்படக்கூடிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிடம் நீதி கேட்டு அறவழியில் போராடினால் வெற்றி பெறலாம் என்ற நம்பிக்கை இன்றைய நாளில் தகர்ந்திருந்தது. திலீபனை இனிமேல் காப்பாற்ற முடியாது என்ற நிலை எழுந்திருந்தது. அவரது உடல் முற்றாக அசைவற்று நீலம் பாரித்திருந்தது. கண்கள் நிலைக்குத்திட்டு நிற்க உள்மூச்சு மாத்திரம் பலமாக இழுத்துக் கொண்டிருந்தது. எந்த வேளையும் பெரும் துன்பியல் இடம்பெறலாம் என நிலைமை மாறியிருந்த அந்த தியாக தருணம் இன்றைய நாளில் நினைவூட்டப்படுகின்றது. ஸ்ரீலங்காவின் புதிய பெண் பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இவர் நாட்டின் 16வது பிரதமரும் 3வது பெண் பிரதமரும் ஆவார்.
கல்வி மற்றும் சமூக நீதிக்காக செயற்பட்ட ஹரிணி அமரசூரிய பிரதமராக நியமிக்கப்பட்டமை இலங்கை அரசியலில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக கருதப்படுகிறது. இதற்கு முன்னர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோர் பிரதமராக பணியாற்றிய நிலையில் தற்போது இவர் மூன்றாவது பெண் பிரதமராக பதவியேற்றுள்ளார். ஹரிணி அமரசூரிய கடந்த 2020ஆம் ஆண்டு தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அத்துடன் இவர் நீதி, கல்வி, தொழிலாளர், கைத்தொழில், விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம், சுகாதாரம் மற்றும் முதலீடுகள் போன்றவற்றின் அமைச்சராகவும் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் புதிய பிரதமர் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ள நிலையில் இன்றிரவு நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் எதிர்வரும் டிசம்பர் மாதத்திற்குள் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் இன்று இரவு கலைக்கப்பட்டு எதிர்வரும் டிசம்பர் மாதத்திற்குள் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. புதிய அமைச்சரவை பதவி பிரமாணம் செய்து கொண்ட நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைச்சரவையை கூட்டி நாடாளுமன்ற தேர்தலுக்கான நிதி ஒதுக்கீட்டினை மேற்கொள்வார் எனவும் அதன் பின்னர் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் உயர்மட்ட உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். அதன்படி இன்று நள்ளிரவு நாடாளுமன்றம் கலைக்கப்படுவது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட பின்னர் டிசம்பரில் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் எனவும் அதன் பின்னர் புதிய நாடாளுமன்றம் கூடும் திகதியை ஜனாதிபதி அறிவிப்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தியாகி திலீபனின் வரலாற்றினை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்தும் நோக்கில் திலீபனின் நினைவு சுமந்த ஊர்தி பவனி வவுனியாவில் இன்று ஆரம்பமாகியுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த ஊர்தி பவனி வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டம் ஊடாக எதிர்வரும் 26ஆம் தேதி யாழ்ப்பாணத்தை சென்றடையவுள்ளது.
ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் 37வது நினைவு தினம் இன்றைய தினம் வவுனியாவில் உள்ள பொங்கு தமிழ் தூபியில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்க தலைவி ஜெயவனிதாவால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திலீபனின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் பொங்கு தமிழ் தூபியில் சுடரேற்றி அஞ்சலியும் செலுத்தப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை அஞ்சலி நிகழ்வை தொடர்ந்து தியாக தீபம் திலீபனின் 37ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திலீபனின் நினைவு சுமந்த ஊர்தி பவனியும் யாழ்ப்பாணம் நோக்கி ஆரம்பமாகியுள்ளது.
தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய 37வது ஆண்டு நினைவு நாளிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் இந்த ஊர்தி பவனியானது வவுனியாவில் ஆரம்பித்து வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி மாவட்டங்கள் ஊடாக மன்னார் மாவட்டத்துக்கும் சென்று பின்னர் இறுதியாக யாழ்ப்பாணம் சென்றடைய இருக்கின்றது. 26ஆம் தேதி அவர் தன்னுடைய உயிரை தியாகம் செய்த தினத்தன்று அந்த நினைவேந்தல் முற்றத்திலே இந்த ஊர்தி சென்றடைய இருக்கின்றது. இலங்கை அரசு இந்த நாடு தங்களுடைய நாடு ஒரு நாடு என்று சொல்கிறது. இந்த நாட்டில் உள்ள எல்லா மக்களும் ஒரே மக்கள் என்று சொல்லி தங்கள் எல்லாம் நாட்டினுடைய மக்கள் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த நாட்டினுடைய மக்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த வடகிழக்கு tamil தேசத்தினுடைய ஒரு குடிமகன் இந்த மக்களுடைய அரசியல் உரிமைகளுக்காக தன்னுடைய உயிரை பணயம் வைத்து உணவை அருந்தாமல் நீரை அருந்தாமல் சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்த பொழுது இந்த அரசாங்கம் அவருடைய சாவை கண்டு களித்துக் கொண்டிருந்தது. ஏனென்று சொன்னால் இனவாதம் காரணமாக சிங்கள பௌத்த பேரினவாத வெறியர்கள் அவருடைய சாவை கண்டும் காணாமல் இருந்தார்கள். அதே போன்று இந்தியாவும் தன்னுடைய நலன் அடையப்பட்ட பிற்பாடு அவருடைய சாவை கண்டுகொள்ளாமல் இருந்தது. உலகத்திற்கு தங்களை ஒரு மகாத்மா என்றும் மகாத்மா காந்தி உலகத்திற்கு அகிம்சையை போதித்தவர் என்று சொல்லியும் சொல்லிக் கொண்டிருக்கிற இந்தியா இன்று வரைக்கும் எங்களுடைய திலீபனுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எதனையும் எடுக்கவில்லை. தற்பொழுது வரைக்கும் அவர்களுடைய நிலைப்பாடு திலீபன் அண்ணா அடியோடு நிராகரித்த ஒற்றையாட்சியையும் அதற்குட்பட்ட 13ஆம் திருத்தச் சட்டத்தையும் தீர்வாக வலியுறுத்துவதாகத்தான் இருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையிலே நாங்கள் இன்றும் உறுதியாக கூறுகிறோம், அவருடைய 37வது ஆண்டிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றும் நாங்கள் அவரை நினைவு கூர்வதன் மூலமாக நாங்கள் பல விடயங்களை நாங்கள் இந்த சமூகத்திற்கு கொண்டு செல்கின்றோம்.
இலங்கையை பொருளாதார மீட்சிக்கான பாதையில் இட்டுச் செல்ல ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதியுடன் இணைந்து பணியாற்றுவதற்கு தயாராக உள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா அரசாங்கம் முன்னெடுக்கும் திட்டம் குறித்து மறு ஆய்வுக்கான திகதி குறித்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளவுள்ளதாக தெரிவித்துள்ளது.
இலங்கை மிக மோசமான பொருளாதார நெருக்கடியில் சிக்குண்ட பின்னர் நாட்டை மீட்சி பாதையை நோக்கி கொண்டு செல்வதில் மிகவும் கடுமையான போராட்டத்தின் மூலம் கிடைத்த பலாபலன்களை தொடர்ந்து முன்னெடுப்பதற்காக ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதியுடனும் அவரது குழுவினருடனும் இணைந்து பணியாற்றுவதற்கு ஆர்வமாக உள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். புதிய நிர்வாகத்துடன் கூடிய விரைவில் தங்கள் ஆதரவுடன் முன்னெடுக்கப்படும் மூன்றாவது ஆய்வினை முன்னெடுப்பதற்கான திகதி குறித்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தான் போட்டியிடப் போவதில்லை என ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மீண்டும் தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்திற்கு செல்லப்போவதில்லை என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு தோல்வியடைந்திருந்தார். இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார். அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆலோசகராக செயற்பட உள்ளதாகவும் கூறினார். முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்க எடுத்த தீர்மானத்தை ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன மற்றும் தவிசாளர் வஜிர அபேவர்தன ஆகியோர் உறுதிப்படுத்தியுள்ளனர். அதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒருங்கிணைத்து எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஒரு மாபெரும் கூட்டணியை உருவாக்க ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன அழைப்பு விடுத்துள்ளார். நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் காரியாலயத்தில் இடம்பெற்ற கட்சி கூட்டத்தில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள ஐக்கிய தேசிய கட்சி பொது எதிரணி கூட்டணியை உருவாக்கும் தீர்மானம் ரணில் விக்ரமசிங்கவினால் முன்மொழியப்பட்ட நிலையில் இவ்வாறான அறிவிப்பு வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் வெறும் 1.7% வாக்குகளையே பெற்றதன் மூலம் அரியநேந்திரன் tamil மக்களால் ஒரு பொருட்டாகவே கருதப்படவில்லை என்பது நிரூபணமாகியுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான MA. Sumanthiran தெரிவித்துள்ளார். மக்களது மதிநுட்பத்தால் பெரும் அபாயத்திலிருந்து தப்பித்துள்ளதாக கூறிய அவர், இனிமேலும் இவ்விதமான விபரீத விளையாட்டுகளில் ஈடுபட வேண்டாம் என tamil பொது கட்டமைப்பினர் என்று தம்மை அடையாளப்படுத்திக் கொள்வோரிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் கோரிக்கைக்கு அமைவாக வடக்கிலும் கிழக்கிலும் tamil மக்கள் வாக்களித்ததன் காரணமாக 5 தேர்தல் மாவட்டங்களிலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச வெற்றி பெற்றதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் அண்ணளவாக 80% 3 பிரதான வேட்பாளர்களுக்கு மக்கள் வாக்களித்தமை தமிழரசு கட்சி எடுத்த நிலைப்பாட்டுக்கான மாபெரும் அங்கீகாரம் என அவர் கூறியுள்ளார். மாறாக அரியணைத்திறனுக்கு வடக்கு கிழக்கில் 14% குறைவாகவே வாக்குகள் கிடைத்துள்ளன எனவும் மிக குறைவான அளவு வாக்குகளை பெற்றதன் மூலமும் தமிழரசு கட்சியின் ஆதரவு மறுக்கப்பட்ட நிலையிலும் அரியணைத்திறனின் படுதோல்வி tamil மக்களின் தோல்வியாக சித்தரிக்கப்படுவதில் இருந்து தப்பியுள்ளதாக கூறியுள்ளார். 1982ஆம் ஆண்டு குமார் பொன்னம்பலம் 2.67% வாக்குகளை பெற்றிருந்தார். எனினும் 1.7% வாக்குகளையே பெற்றதன் மூலம் அரியநேத்திரன் tamil மக்களால் ஒரு பொருட்டாகவே கருதப்படவில்லை என்பது நிரூபணமாகியிருக்கிறது என சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து விசாரணை நடத்தி உண்மையை வெளியே கொண்டுவர தேவையான நடவடிக்கைகளை செய்ய தயார் என ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனக்கு உறுதியளித்ததாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். நாட்டிலுள்ள வறிய மக்கள் குறித்து சிந்தித்து பணியாற்றுமாறு பேராயர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையை சந்தித்து ஆசி பெற்றார். பொருளை பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு சென்ற ஜனாதிபதி பேராயரை சந்தித்து நலம் விசாரித்ததுடன் சிறிது நேரம் உரையாடலில் ஈடுபட்டார். இதன்போது இலங்கையின் பெரும்பான்மையான மக்களின் விருப்பத்தினால் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கர்தினால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அத்துடன் இலங்கையில் தேவையான மாற்றத்தை ஏற்படுத்தும் பாரிய பொறுப்பை நாட்டு மக்கள் ஜனாதிபதியிடம் ஒப்படைத்துள்ளனர் என்றும் இது பொறுப்பு வாய்ந்த மற்றும் கடினமான பணியாக இருக்கலாம் என்றும் கர்தினால் கூறினார். அதற்காக அவருக்கு தாம் முழு ஆதரவையும் ஆசைகளையும் வழங்குவதாகவும் நாட்டின் வறிய மக்களை பற்றி சிந்தித்து பணியை தொடருமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ நேபாளம் சென்றுள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தினூடாக அவர் நேபாளம் தலைநகரை நேற்றைய தினம் திங்கட்கிழமை சென்றடைந்ததாக அந்த நாட்டின் செய்திகள் தெரிவித்துள்ளன.
ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க தெரிவு செய்யப்பட்ட நிலையில் முன்னாள் அரசியல் பிரமுகர்கள் பலர் நாட்டை விட்டு தப்பி செல்ல முயற்சிக்கின்றனர். இந்த நிலையிலேயே கோட்டபாய ராஜபக்ச நேபாளத்துக்கு சென்றுள்ளார். நேபாளத்தில் பௌத்த மதத்துடன் தொடர்புள்ள பகுதிகளுக்கு அவர் செல்ல திட்டமிட்டுள்ளார் என கூறப்படுகிறது. இலங்கையில் பல முதலீடுகளை செய்துள்ள நேபாளத்தின் சௌதாரி குடும்பத்துடன் கோட்டபாய ராஜபக்சவுக்கு நெருங்கிய தொடர்புள்ளது என்றும் அவர்கள் அவரை நேபாளத்துக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு அழைப்பு விடுத்திருந்தனர் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது அவரின் தனிப்பட்ட விஜயம் என்றும் அரசியல் நோக்கம் கொண்டதில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
லெபனானில் உள்ள கிஸ்புல்லா அமைப்பின் மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் இதன் காரணமாக லெபனானில் உள்ள இலங்கை பிரஜைகளை பாதுகாக்கும் நோக்கில் அவசர தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. நெருக்கடியான சூழ்நிலையின் போது இலங்கை பிரஜைகள் இந்த அவசர இலக்கத்திற்கு அழைப்பதன் மூலம் உடனடி உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என லெபனானில் உள்ள இலங்கை தூதரகம் கூறியுள்ளது. இரு தரப்பினருக்கும் இடையிலான தாக்குதல்களில் பாதிப்படைந்த இலங்கை பிரஜைகளுக்கு லெபனானில் உள்ள இலங்கை தூதரகம் உதவுவதற்கு தயாராக உள்ளதாக அறிவித்துள்ளது. திருகோணமலை கந்தலாய் சூரியபுர பகுதியில் அமைந்துள்ள ஜனரஞ்ச குளத்தை அண்மித்த பகுதியில் சேற்று நிலத்திற்குள் சிக்கி உயிரிழந்து போராடிய ஜானியொன்று இன்று காலை மீட்கப்பட்டுள்ளதாக கந்தலாய் பிரதேச வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த 5 நாட்களுக்கு மேலாக இந்த ஜானை புதையுண்டு உயிருக்காக போராடிக் கொண்டிருந்த நிலையில் விவசாயிகள் உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்றதை அடுத்து குறித்த ஜானை உயிருடன் காப்பாற்றப்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் புதிய பெண் பிரதமராக ஹரிணி அமரசூரிய பதவியேற்பு. நாடாளுமன்றம் இன்று இரவு கலைக்கப்படும் சாத்தியம். பொதுத் தேர்வில் போட்டியிடப் போவதில்லை என்கிறார் ரணில். தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றம் செல்லவும் மறுப்பு. தியாகி திலீபனின் நினைவு சுமந்த ஊர்தி பவனி ஆரம்பம். வவுனியாவில் அஞ்சலி நினைவேந்தல். தமிழ்நாட்டின் அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படும் என்கிறார் ஸ்டாலின். துணை முதல்வர் குறித்து மறைமுக கருத்து. லெபனான் மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதல். 35 சிறார்கள் உட்பட 492 பேர் பலி.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.